கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன்.
தளபதிக்கு அர்த்தம் தெரியும்ல, இந்த மன்னருக்கு கீழே அவங்க இருப்பாங்க. மன்னர்கள் ஆணையிடுவாங்க, தளபதி அதை போய் செஞ்சு முடிப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களாகி நீங்க தான் மன்னர்கள். நான் உங்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிற தளபதி. நான் அப்படியே இருந்துட்டு போறேன்.
உசிரே நீதானே நீதானே நிழலாவும் கூட நானே.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும் மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள், வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணி போக கத்துக்கிட்டாலே போதும். தோல்வி நம்ம கிட்ட வர்றதுக்கே பயப்படும். Success is never ending, failure is never final. ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும். நீங்க தான் எதிரி, நீங்க தான் போட்டி, நீங்க தான். நீங்க அடுத்தவங்களெல்லாம் அந்த மாதிரி பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
நீயும் கேட்கலாம் ஊரெல்லாம் சொந்தம்
Learning is fun, education is celebration.
அது யாரென்ற முடிவு இங்கு யாரோடும் இல்லை.